ஹலோ வீவர்ஸ், எண்ணெயில் கடுகு கடலப்பருப்பு தாளிச்சிக்கிட்டு ஒரு பட்டை, ஒரு லவங்கம், கொஞ்சம் சோம்பு போட்டு வணக்கிக்கிட்டேன். இப்போ பெரிய வெங்காயத்தை சின்ன சின்ன பீஸாக போட்டதை நல்லா வணக்கிக்கிறேன். எண்ணெய் வணங்கணும், வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. பார்த்திங்கன்னா அந்த தக்காளி பழத்தை போட்டுக்கிறேன். நல்லா வணக்கிடலாம். மறுபடியும் சொல்கிறேன், கடுகு கடலப்பருப்பு தாளிச்சிட்டு பட்டை லவங்கம் சோம்பு போட்டுட்டேன். வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் போட்டு நல்லா வணக்கிறேன். பார்த்திங்கன்னா அதில் தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள் தூவிக்கிறேன். கொஞ்சம் வெறும் மிளகாய் தூள் தூவிக்கலாம். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ தண்ணி ஊற்றிடலாம். நல்லா வேகட்டும். வேணால் மூடி போட்டு கூட மூடிடலாம். தட்டை எடுத்து பார்க்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா பச்சை பட்டாணி வேக வச்சு வச்சுருக்கேன். அதில் உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கேன். அதை அதோட கலந்துடலாம். கலந்துட்டு நல்லா கிளறி கொடுக்கலாம். வெங்காயம் தக்காளி இந்த பட்டாணி உருளைக்கிழங்கு வேக வச்சது. என்னென்னா நான் கொஞ்சமாக கடல மாவு கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிடலாம். அது கொஞ்சம் கிரேவி நல்லா வரும்ன்றதுக்காக. பட்டாணி உருளைக்கிழங்கு போட்ட கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.